எங்கள் அமைச்சர் தப்பு செஞ்சது தப்பு தாங்க, மன்னிச்சுங்க, இனிமேல் ஊழல் பண்ண மாட்டேன்னு சொன்னா மக்களுக்கு நல்ல பேராத வரும்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேராத இருக்கும்ல.
ஏய், யார் யா ஊழல் பண்ணா?
யார் ஊழல் பண்ணது?
யார் ஊழல் பண்ணா?
யார் ஊழல் பண்ணது?
என்ன என்னமா என்ன நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா வெளியில வர முடியாது, பாத்துக்கோங்க.
திமுக ஊழல் பண்ணதாச்சு.
என்ன பேசுறீங்க?
திமுக எதிராக யார் பேசினாலும் பிடிச்சி உள்ள போட்டுருவீங்க. சிப்காட்ல விவசாயிகளை தூக்கி குண்டாசுல போட்ட மாதிரி.
தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில போராட்டம் பண்ணவங்கள டொப்புட்ட போராட்டம் கூட பண்ணல, மனு கொடுக்கத்தான் வந்தானுங்க ஆட்சியாளர்கிட்ட. அவங்களே டப்பு டப்புன்னு சுட்டு கொண்டு விட்டான் அந்த பாவி.
நான் நான் நான்
இல்ல, திமுக அமைச்சர்களையும் திமுக எம்எல்ஏக்களும் ஊழல் செய்தை மறைப்பதற்காக மடைமாற்று வேலை செய்கிறார் ஐயா. நேரா பாஜக போயிட்டார். எதுனாலும் பாஜக தான், இல்லைன்னா எதிர்கட்சி தான், அதிமுக தான். இது எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே இன்னைக்கு ஊழல் பண்ணதை.
இங்க பாரு, மொதல் நீ தான் அடி வாங்க போற.
இவர் மட்டும்தான் ஊழல் பண்ணாரா? இந்தியாவில் வேற யாரும் இல்லை. நான் சொல்றேன், அம்புட்டு பயலுகளும் ஊழல் பேர் வழிகள் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நீதிபதிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதிவாளருக்கு நாங்கள் முறையாக கடிதம் அனுப்பி அது அனுப்பும்போது மாற்றப்படும் போது நீங்கள் என்ன பிடிங்க வந்திருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம்?
நீதிமன்றத்தில் போய் தண்டனை குறைங்கன்னு கெஞ்சுறதுக்கு ஓய்வு எடுத்துட்டு போயிடலாமே, இளைய தலைமுறைக்கு வழி இல்லாம எதுக்காக கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு உட்காந்துருக்காரு ponmudi ன்னு கேட்குறாங்க.
கிராமத்தில் சொல் கிராமத்தில் சொல்லுவாங்க, தும்ப செடியில் தூக்கு மாட்டி செத்துடலாம், இப்படியெல்லாம் போய் கெஞ்சிட்டு
யோ, உண்மையை சொன்ன நாங்க மிரட்டுறோமா? ஏன் இந்த அநியாயம் பண்றீங்க?
நீ நீங்க
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவரியா.
இல்ல நீதிபதியவே ஆனா
நீ அவரை உட்காந்து வச்சுட்டு அவர் என்னமோ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்திக்கிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை இல்லை
உங்க குற்றச்சாட்டு ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் தான். இதுல ஒரு கோடி ரூபாய் இவங்க பிடிங்குவாங்களா? அதுல சிறையில வேற ஐம்பது.
அதுல வேற கவலையா இருக்கு உங்களுக்கு, அதுல வேற உங்களுக்கு கவலையா
கருமா கருமையா கருமா.
இல்லை இல்லை அண்ணன்
இருக்கு, அதை வேற புடிங்கிக்குவாங்க
இல்ல இல்ல,
இல்லை இல்லை இல்லை
மறுபடியும்.
ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குற லட்சணம் இது.
அண்ணன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறாரு இல்லை, அண்ணன் இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ponmudi யை பற்றி விவாதிக்க வேண்டாம். அவன் ஒன்றா நம்பர் முள்ள மாதிரி முடிச்சு வைக்க பையன். அப்படி அண்ணன் அப்படி பேசியிருந்தான்னா நானும் கை தட்டியிருக்கலாம். ஆனால் அண்ணன் என்ன பண்ணுறாரு, உயர்நீதிமன்றம் தானே கொடுத்தது, இன்னும் இருக்கு இல்லை, எங்கே உச்சநீதிமன்றம் போவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலேன்னு சொல்றாரு.
அந்த மீசையில் எதுவும் ஒட்டாது. ஏன்னா ஒரு விதமான ஒரு கெமிக்கல் தடவி அந்த மீசையை இப்படி தடவுறாருல, அந்த மீசையில் வந்து விழுந்தாலும் மண் ஒட்டாது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்கலாம். தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் முன்னோடியுமான முனைவர் திரு கோமாச்சி அவர்கள், ஐயா வணக்கம். இந்திய தேசிய லீக் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள், ஐயா வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
முதலாவதாக தடா ரஹீம் ஐயாட்ட இருந்து இந்த விவாதத்தை துவக்கலான் இருக்கேன். ponmudi அவர்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து இன்னைக்கு அந்த தண்டனை மூன்றாண்டு சிறை தண்டனை விதித்து ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு திமுகவினர் வந்து இது இன்னும் உச்சநீதிமன்றம் இருக்குது, இன்னும் அது முடிவடையலை, எங்களுக்கு முப்பது நாள் கால அவகாசம் இருக்குது, விடுதலாகி நாங்கள் மீண்டும் வந்து அமைச்சராக வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே நீங்கள் வந்து எங்களை டெபேட்டாக உட்காரும்போது முதல்ல வந்து அண்ணனை வச்சு தான் பேச ஆரம்பிப்பீங்க. இன்றைக்கி என்னையை வந்து முதல்ல பேச சொல்கிறீங்க.
அப்போ அண்ணன் இதுலேருந்து வருத்தமாக இருக்காருன்னு நீங்கள் புரியுது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது
இல்லை ஐயா வந்து திமுகவினர் எல்லாருமே கடந்த நீதிமன்ற தீர்ப்பு பிறகு ரொம்ப மிகுந்த மனவேதனையில் இருக்கிறாங்க.
அதனால் அதனால் என் மூலியமாக ஆரம்பிக்கிறீங்களா?
இருந்தாலும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால உங்கள்கிட்ட இருந்து துவங்கலாம் அப்படின்னு.
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக ponmudi மீது இப்போது கொடுத்துருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ திமுக காரங்க வந்து எப்போவுமே அவங்க வந்து சொல்லுவாங்க, அது வந்து தவறு தான், ஒரு அமைச்சராக இருந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யா எந்த டெபேட்லேயும் அப்படி பேசுறதில்லை. அவங்க அவங்க பேசுறது என்னன்னு சொன்னீங்கன்னா, முதல் காரணம் என்ன சொல்லுவாங்க, அது அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்குன்னு சொல்லுவாங்க ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த தீர்ப்பு சொன்ன நீதியரசரே ஜெயச்சந்திரன், நீதியரசர் ஜெயச்சந்திரனே அப்போ அவர் வந்து சட்டத்துறை செயலாளராக இருந்தார். அவர் தான் இந்த வழக்கு போட சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காரு சட்டத்துறை செயலாளருக்கு அப்படின்வாங்க. அவரே வந்து இன்றைக்கி தீர்ப்பு சொன்னதுனால இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்வாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, அமர்வு நீதிமன்றம் சாட்சிகள் ஆதாரங்களை எல்லாத்தையும் பார்த்து இந்த வழக்குக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாதுன்னு ரத்து பண்ண வழக்கை வந்து இவர் வேணுன்ட்டே, இவர் அதிமுககார் வேணுன்ட்டே எடுத்து தண்டனை கொடுத்து ஒரு அசிங்கம். இப்படி தான் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் திமுக வந்து முட்டு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இது போல் அவங்க முட்டு கொடுக்குறது இப்போ மட்டும் இல்லை, அது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலிருந்து இப்போ சமீபத்தில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி வழக்கு இருந்து இப்போ ponmudi க்கு, இவங்க வந்து எப்போவுமே அது காலங்காலமாக அப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை மூடி மறைக்க தான் பார்க்குறாங்க, குற்றத்தை ஒத்துக்கிற மாட்டுறாங்க அப்படின்றீங்க.
நான் தான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், அது அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்காக இருக்கட்டும், அல்லது இதே நீதியரசர் சட்டத்துறை செயலாளராக இருக்கும்போது பரிந்துரை செய்யப்பட்ட வழக்காக இருக்கட்டும், என்ன அல்லது அமர்வு நீதிமன்றத்தில் இது வந்து விடுதலை செய்யப்பட்ட வழக்காக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் சொல்கிறது இருக்கட்டும், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் உயர் நீதிமன்றம் அந்த தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அந்த அமர்வு நீதிமன்றத்தில், அதாவது செஷன் கோர்ட் என்கின்ற அந்த அமர்வு நீதிமன்றத்தில் ரெண்டு தரப்பு அந்த சாட்சிகள் ஆதாரங்கள், அப்புறம் வந்து அரசு தரப்பு வாதாடின விதம், எதிர்த்தரப்புல வந்து வாதாடின விதம், இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு அவங்க இன்றைக்கி வந்து இவர் குற்றவாளின்னு சொல்லி, அதாவது கீழ்மை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சுட்டு இன்றைக்கி இவங்க வந்து அவர் குற்றவாளிகள் தான், ponmudi யும் அவருடைய மனைவியரும் இப்போ குற்றவாளி தான் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தண்டனையை அறிவிச்சிருக்காங்கன்னும் போது, அப்போ நீதிபதியினுடைய தீர்ப்பை இப்படி அறிவித்த பிறகு வந்து நீங்கள் வந்து அது வந்து ஜெயலலிதா ஆட்சியில் போடப்பட்டது, அது போடப்பட்டது, இந்த சுண்டி சாக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது போடப்பட்டது, அது ஒரு அரசியல் பழிவாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் பழிவாங்க பழிவாங்கும் வழக்காக கூட இருக்கலாம். ஆனால் நீதிமன்றத்தில் வந்து ஆதாரங்கள் அடிப்படையில் தான் அவங்க தீர்ப்பை சொல்கிறாங்க. அப்போது இதே தமிழக முதல்வர் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாபர் மசூதி தீர்ப்பு ராமர் கோயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்ற தீர்ப்பை வந்து என்ன இரு தரப்பும் மனமும் வந்து ஏற்றுக்குங்க, இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு கிடைத்த பெரிய வெற்றி அப்படியெல்லாம் வந்து புகழ்ந்து பேசினார். அப்போ எனக்கு வருத்தமாக தான் இருந்தது.
ஐயா கொஞ்சம் இடமறிக்கிறதுக்கு மன்னிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் ராமர் கோயில், அதாவது பாபர் மசூதி இடித்ததும் சரி, பாபர் மசூதி இடத்தில் ராமர் கோயில் கட்டியதும் சரி, அதற்கு தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதியும் அடுத்த பத்து தினங்களில் எங்கே பதவி கிடைத்தது என்பதெல்லாம் எங்களுக்கு தெரிந்தும் நாங்கள் மண்ணை வாரித்தான் தூற்றினுமே தவிர நாங்கள் அதை போற்றவில்லை. நீங்கள் தவறாக எங்களை பதிவு செய்யாதீர்கள்.
நீங்கள் இப்போ கூட பாபர் மசூதி தீர்ப்புக்கு தமிழக முதல்வர், திமுக தலைவர் தமிழக முதல்வர் சொன்ன அறிக்கையை எடுத்து பாருங்க. நான் பொய் சொன்னேன்னு அப்போ
அப்போது இருந்த ஜெயலலிதா வேணா சொல்லியிருப்பார், இங்கேருந்து காரசாமி கூட ஆள் இல்லை அனுப்பிச்சார்.
கேளுங்க. அப்போ ஜெயலலிதாலாம் இல்லை.
இல்ல தெளிவா சொல்றாரு தடா ரஹீம் அவர்கள், திமுக தலைவர் அவர்களும் முதலமைச்சர் தான் சொல்றாரு, இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு.
அதுவும் எப்போ சொன்ன இல்லை இல்லை எப்போன்னு சொன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிச்சு பார்த்தீங்களா? அப்போ அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுங்கன்றாரு. இரு தரப்பு மனமும் வந்து ஏற்றுங்கன்றாரு. அப்போ இழந்தது நான், என்னுடைய இடம் இழந்தது நான். பறித்தவன் வந்து அவன் வேணா சந்தோஷப்படுவான், அவனுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தோம்னா சந்தோஷப்படுவான். இழந்தவன் நான் எப்படி சந்தோஷப்படுவேன்? இதை எப்படி இரண்டு தரப்பும் சந்தோஷமா ஏத்துங்கன்னு சொல்லி ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களின் இதயத்தில் இருக்காரு.
ஆமாம், சுப்ரீம் கோர்ட்டு தான் நமக்கு ஃபைனல். எது? Supreme court. இந்தியாவினுடைய நீதிமன்றங்களில் வந்து தலைமை நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மனம் வந்து ஏற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லை.
அதை தான் சொல்றேன். நீங்க அவசரம் ஏன் பண்றீங்க?
இல்ல அப்ப
அவசரம் ஏன்
அது
உயர் அப்ப உயர் நீதிமன்றம் சொல்ற தீர்ப்பை வந்து ஏத்துக்கிற மாட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்றதான்
பண்றீங்க?
சுப்ரீம் கோர்ட்.
ஏத்துக்கிறவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சுப்ரீம் கோர்ட்டு தான் தலைமை நீதிமன்றம்.
ம் இப்ப சுப்
அதுதான் அது சொல்கிறது தான் தீர்ப்பு. மற்றதெல்லாம் வந்து ஹம்பக்கு.
ஆமா அப்ப உச்ச நீதிமன்றத்துல வந்து இன்னைக்கு ponmudi அவர்களை சிறையில் அடங்கின்னு சொன்னா அதை ஏத்துக்கிறவங்க மனப்பூர்வமா.
அப்போ மற்றதெல்லாம் இல்லை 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 நானே சொல்கிறேன்.
நூற்றுக்கு நூறு.
இப்போ உச்சநீதிமன்றம் சொல்கிற தீர்ப்பு தான் தீர்ப்புன்னு சொன்னால், அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஆயுள் தண்டனை கைதிகள் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து சிறையில் வச்சுருக்காங்க. அமர்வு நீதிமன்றம், அதாவது செஷன் கோர்ட்டோ அல்லது ஹைகோர்ட்டோ உறுதிப்படுத்தினது வந்து ஏன் இவங்க ஜெயிலில் வச்சுருக்காங்க? ஏ இதெல்லாம் ஹம்பக்கடா, அது எங்களுக்கெல்லாம் பம்பக்கு தான் வேணும், அந்த தீர்ப்பு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு விட வேண்டியதானே.
ஏன் இவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்காடி ஜெயிச்சுட்டு வந்தால் விடுதலை பண்ண போகிறோம், இதில் என்ன இருக்குது?
அங்கே தான் நீங்கள் முகில் முகில் ரோஹித் போன்ற மூத்த சீனியர் கவுன்சிலை வச்சு வாதாடுறீங்களே வெளியே வரக்கூடாதுன்னு. அது வேண்டாம், அது திசை திரும்பி போயிடும்.
ஏங்க
இப்போ நான் வந்து நான் வந்து வழக்கினுடைய தன்மைகளை தான் சொன்னேன்.
இல்ல ஐயா வந்து
உயர் நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லும்போது மனமும் ஏ ஏற்றுக்கணும். இன்னைக்கு வந்து ponmudi போகிறாரு, நீதிமன்றத்தில் போகிறாரு, சொல்கிறாரு எனக்கு வயசும் ஆயிடுச்சு, எனக்கு நோய் நொடியே இருக்குது, என் மனைவிக்கு அப்படி தான் இருக்குது, தண்டனைகள் எதுனா பார்த்து கொஞ்சம் செய்யுங்க அப்படின்றாரு. நான் கேட்குறேன், உனக்கு தான் வயசாயிடுச்சு, உனக்கு தான் நோய் நொடியாக இருக்குது, நீ எதுக்குப்பா அந்த அமைச்சர் பதவியும் அந்த எம்எல்ஏ பதவியும் பிடிச்சிட்டு உட்காந்துருக்க?
ஓய்வு எடுக்கலாமே அப்படி.
எப்போ ஓய்வு எடுத்துகிட்டு போ, ஒரு இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல, அடுத்தவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல.
நான் சாக நான் சாகிற வரையிலும் குச்சி நட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைக்கிறீங்களே.
இதுக்கு கோமாச்சி ஐயா தான் பதில் சொல்லணும்.
இது போன்ற வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் வரும்போது உங்களை கைதுன்ற ஒரு நிலை வரும்போது நீங்கள் சிறைக்கு போகணுன்னும் போது எனக்கு வந்து நோய், எனக்கு வயசு, ஏன்டா இப்படி?
இல்லை, கோமாச்சி ஐயா தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும் அவர்.
சரி, உங்களை உங்களை நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு நோயே இருக்குது, வயசும் அதிகமாகிடுச்சு, இவ்வளோ சொத்து வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஏய்யா வயசாயிருச்சு, நீதிமன்றத்தில் போய் என் வயசை கொஞ்சம் பாருங்க, என்னுடைய மருத்துவ நிலையை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் தண்டனை குறைங்கன்னு கெஞ்சுறதுக்கு ஓய்வு எடுத்துட்டு போயிடலாமே, இளைய தலைமுறைக்கு வழி இல்லாமல் எதுக்காக கோடி கோடியாக சம்பாரிச்சுட்டு உட்காந்துருக்காரு ponmudi ன்னு கேட்குறாங்க.
கிராமத்தில் சொல் கிராமத்தில் சொல்லுவாங்க, தும்ப செடியில் தூக்கு மாட்டி செத்துடலாம், இப்படியெல்லாம் போய் கெஞ்சிட்டு.
அதாவது எங்களுடைய தானை தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுக்கும்படி கூறியிருந்தால் அது வேறு. தற்போது நீதிமன்றம் கொடுத்த வழக்கினுடைய தீர்ப்பு வேறு. எனவே நாங்கள் இந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்த்து நாங்கள் வழக்காடுவோம், வெற்றி பெறுவோம். ஆனால் அதன் பின்பு எங்களுடைய முதல்வர் எடுக்கும் முடிவே இறுதியான முடிவு.
இல்லை, இப்போ கூட நீங்கள் வந்து கீழே விழுந்தாலும் எங்களுக்கு மீசையில் மண் ஓட்டலை, நாங்கள் அங்கே போய் தொடச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்றீங்க. மக்கள் மத்தியில் ஒரு மன்னிப்பு கேட்டு எங்கள் அமைச்சர் தப்பு செஞ்சது தப்பு தாங்க, மன்னிச்சுங்க, இனிமேல் ஊழல் பண்ண மாட்டோம்னு சொன்னால் மக்களுக்கு நல்ல பேராத வரும்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேராத இருக்கும்ல.
ஏய், யார் யா ஊழல் பண்ணா?
யார் ஊழல் பண்ணது?
யார் ஊழல் பண்ணா?
யார் ஊழல் பண்ணது?
என்ன என்னமா என்ன நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா வெளியில வர முடியாது, பார்த்துக்கோங்க.
திமுக ஊழல் பண்ணதாச்சு.
என்ன பேசுறீங்க?
திமுகவுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் பிடிச்சி உள்ள போட்டுருவீங்க. சிப்காட்டில் விவசாயிகளுக்கு தூக்கி குண்டாசில் போட்ட மாதிரி.
கண்டிப்பா தப்பா பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், நீதிமன்ற தீர்ப்பு நாங்க ஏத்துக்கிட்டோம், நாங்கள் உயர் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றிருக்கோம், நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடுவோம். உச்ச நீதிமன்றத்தில் எங்களுக்கு நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்குது, விடுதலை ஆகும். அப்புறம் என்ன
அப்போ இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு தண்டனை கொடுத்தது இன்னைக்கு மக்கள்லாம் நீதிபதி நீ கரெக்டாக சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்களே, அப்போ அவங்களுடைய நிலைமை
சரியான தீர்ப்பு சரியில்லாத தீர்ப்புன்னா அப்போ கீழ நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு தவறான தீர்ப்புன்னு இவர் சொல்கிறாரு, அந்த நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்புன்னு மக்கள் சொல்கிறாங்க. எல்லாமே இங்கே பாரு, மடைமாற்றம் செய்யறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி, சரியா? இதை பார்த்தா அப்படிம்பாங்க. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்லேருந்து வந்தோடனே பார்த்தியா அன்னைக்கே நான் சொன்னேன், இது இந்த இந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கறிஞர் கொடுத்த அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தப்பான தீர்ப்புன்னு நான் சொன்னேன். இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே பாருங்கள், அவரை விடுதலை பண்ணிட்டாங்க, ponmudi ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு பேசுவாங்க.
இல்லை. ஏற்கனவே ஒருத்தர் உள்ளே இருக்கிறாரு, இப்போ இன்னொருத்தரும் போயிருக்கிறாரு, இன்னும் அடுத்து ஒரு மூணு பேர் லிஸ்ட்டு தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? அப்போ அப்பையும் இதே பதில் தான் சொல்லுவீங்களா உச்சநீதிமன்றத்துக்கு போகிறோன்னு?
இங்கே பாரு, எத்தனை பேரை பேரில் அவன் அந்த ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நாங்கள் பதில் எடுப்போம்.
இது ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்தது இல்லைண்ணே, இல்லைண்ணே ஒன்றிய
நீ பால் வீசுகிற இடத்துல நீ இருக்க, நாங்கள் திருப்பி அடிக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம்.
இல்லைண்ணே இது ஒன்றிய அரசு வழக்கு இல்லை, இது இப்போ தீர்ப்பு வழக்கு.
சார், ஒன்றிய அரசினுடைய கைங்காரியம்தான் இந்த எங்களுடைய திராவிட மாடல் அரசின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு திராவிட மாடல் அரசை எப்படியாவது சிக் திக்குமுக்காட வைக்க வேணும், அந்த ஆட்சியை முடிவு கட்ட வேணும்னு சொல்லி ஏ இங்க பாருங்க, எல்லாமே இங்க பாருங்க.
செந்தில் பாலாஜி விஷயத்துல ஒன்றிய அரசுன்னு சொன்னா அது நம்ம ஏற்றுக்கலாம். ponmudi அமைச்சர் ponmudi யுடைய வழக்கு விஷயத்துல வந்து இது ஒன்றிய அரசுன்னு சொன்னா என்ன?
சார் இங்க பாருங்க, நீதிமன்றமே இன்னைக்கு நடுவண் அரசனுடைய கையில மாட்டிக்கிட்டு திண்டாடிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ தெரிஞ்சா தெரிஞ்சுக்கோங்க, தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நீதிமன்றங்களே நீதிமன்றங்களே சரி, நீதிமன்றமே வா, எல்லா நீதிமன்றமா?
எல்லா நீதிமன்றங்களும் டாப் டு பாட்டம் வள்ளியுமே வந்து, அதாவது அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள்ல எல்லாமே அப்படித்தான். பாபர் மசூதி இதை இடிக்கிறதுக்கு ஒரு புண்ணியவாளன் தீர்ப்பு கொடுத்தான். இல்லை, அதை அந்த இது வந்து பாபர் மசூதி இடத்துல ராமர் பிறந்தது உண்மைதான் ஒரு தீர்ப்பு கொடுத்தான். ஆனால் பாபர் மசூதி அங்கே இல்லவே இல்லை, அது இடிக்கவே இல்லைன்னெல்லாம் சொல்லி அந்த ஆள் அறிக்கையில் கொடுத்துருக்கான். அப்படியெல்லாம் தீர்ப்பு கொடுத்த அந்த மாண்புமிகு நீதி அரசருக்கு மாண்புமிகு நம்மளுடைய பாரத பிரதமர் என்ன பதவி கொடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு.
நான் நான்
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் மேல கொலை குற்றம், அவரை வந்து விடுதலை பண்ணி அவருக்கு பா பாதுகாப்பு கொடுத்து விடுதலை பண்ண காரணத்தினால அவருக்கு கவர்னர் போஸ்ட் கிடைச்சது. இதெல்லாம் வந்து நடந்ததுங்க. நடந்ததை தான் நாங்க சொல்றோம்.
அதான் நான் நான் நீ நீங்கள் சொல்ற இல்லை இல்லை
நீங்க நடக்காததுக்கு
இல்ல
இப்போ அண்ணன் இல்லை இல்லை
பாருங்க,
ஐயா தான் இப்போ வந்து
இல்லை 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 நான் நீ ஒரு விஷயம் அண்ணன் சொல்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, உண்மைதான் அது. அண்ணன் சொல்கிறது நானும் அதை வழிமொழிகிறேன்.
இல்ல இது மடைமாற்று வேலை மாதிரி இருக்கே.
இல்லை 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 நான் அண்ணன் சொல்கிறது நான் வழிமொழிகிறேன், அது மாற்று கருத்தே இல்லை. நீதிமன்றங்கள் எல்லாம் பாஜகனுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னு இதை தானே பாபர் மசூதி தீர்ப்பு வரும்போது நாங்கள் சொன்னோம். உங்களுடைய முதல்வர் என்ன சொன்னார்? இல்லை நீதிமன்ற தீர்ப்பை மனமுவந்து ஏற்றுக்குங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா?
வேற வழி இல்லை. அதுக்காக கத்தி கப்படா தூக்கி சண்டை போட்டு உயிர் பலி கொடுக்க முடியுமா மாப்பிள்ள? என்ன பேசுறீங்க நீங்க?
என்னையா
இது எப்படிங்க
அந்த
அது
ஐயா நியாயமா இருக்கு? ஒரு மக்களுக்கு
இங்க
என்ன நான்
இன்னைக்கு திமுகவை
இங்க பாரு, இங்க
சொல்றேன்,
எதிர்பார்த்திருக்கக்கூடிய சிறுபான்மையின
இரியா,
நீங்க நீங்க சொல்றது
மக்களுக்கு ஒண்ணு குரல் கொடுக்கறது வேண்டாமா?
இங்க பாரு. சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான்.
இன்னைக்கு வா இன்னைக்கு வா இல்ல இல்ல
சிறுபான்மை மக்கள் வந்து அன்றைக்கு பாதிக்க கூடாது, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு, அந்த தீர்ப்பை நம்ம எல்லாம் ஏத்துக்குவோம் அப்படின்னு சொன்னதுல தப்பு இல்லை. ஏன்னா இது நாளைக்கு போராட்டம் பண்ணோம்னா அரசு அவன் கையில இருக்கு. அவன் பாட்டுக்கு இப்ப தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில போராட்டம் பண்ணவங்கள டொப்புட்ட போராட்டம் கூட பண்ணல, மனு கொடுக்கத்தான் வந்தானுங்க ஆட்சியாளர்கிட்ட. அவங்களே டப்பு டப்புன்னு சுட்டு கொண்டு விட்டான் அந்த பாவி.
நீங்க எல்லாம் செஞ்சதே இல்லை. அப்பாவி மக்களை போராட்டம் நடந்த மக்களை சுட்டு கொண்டது இல்லை டப்பு டப்புண்டு.
நாங்கெல்லாம் சுட்டு கொன்னதே இல்லைப்பா. நாங்க வந்து சுட்டு கொல்றோன்னா அது நாங்க யாரும் சுட்டு கொண்டு இருக்கோம்
என்னங்க நீ நீங்களே பாருங்க, ஒரு இவர் பேசுறாரு, லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. நீதிமன்றம் வந்து முழுக்க பாஜக காய்ப்பையா மாறிச்சுன்றாங்க. அதே நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகளை இதே முதல்வர் பாராட்டி இருக்காரு இல்ல, அதை வரவேற்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இது ஏன்னு அப்படின்னு சொன்னா கோபப்படுறாரு, இல்லைன்னு சொன்னா நாங்கள் திமுக இல்லைன்னா முஸ்லீம் எல்லாம் தூக்கு மாட்டி செத்துருவான் போல இருக்கு.
இல்லைங்க. இந்த மாதிரி
திமுக போயிடுச்சுன்னா இத்தனை வருஷமா திமுக இருந்தது. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணா. யாரும் யாருக்கும் பாதுகாவலர்கள் இல்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்.
கேளுங்க, எந்த ஆட்சியாளர்களும் எந்த சமூகத்துக்கும் பாதுகாவலர்கள் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க.
நேற்று ஒரு முட்டாள் மந்திரி பேசியிருக்கான், இந்தியாவில தான் முகமதியர்கள் வந்து சுவீட்சமா வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கான்.
யாரு அது நானே சொல்றேன், நான் நான் அதை தான் நான் சொல்றேனே.
அவனுக்கு உங்களுடைய பதில் என்ன? சொன்னதே இந்த நாட்டினுடைய பிரதமர் தான் சொல்லியிருக்காரு. இந்தியாவில தான் முகமதியர்கள் வந்து சுதந்திரமாயும் சுயீட்சமாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பேசுறாரு அந்த ஆளு.
ஏன்னா நான் நான் நான்
இல்ல, திமுக அமைச்சர்களையும் திமுக எம்எல்ஏக்களும் ஊழல் செய்தை மறைப்பதற்காக மடைமாற்று வேலை செய்கிறார் ஐயா. நேரா பாஜக போயிட்டார். எதுனாலும் பாஜக தான், இல்லைன்னா எதிர்கட்சி தான், அதிமுக தான். இது எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே இன்னைக்கு ஊழல் பண்ணதை.
இந்த பாரு, மொதல் நீ தான் அடி வாங்க போற. என்ன பேசுற? நீ தான் கேள்வியை கேட்கிற. கேள்வி கேட்டதுக்கு நீதிமன்றத்தை பத்தி நாங்க பேசுறோம், அதுல அந்த சப்ஜெக்ட் வருது, அதுக்காக என்னமோ மடைமாற்றம் பண்றோன்னு சொல்ற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளை சார் கரெக்டா பேசுறாரு, சரியாவே பேசுறாரு, அவர்கிட்டயே கேளு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இவங்க வந்து ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு சூழ்ச்சி நடக்குது திமுகவுக்கு எதிராக. சரி, அது என்ன சூழ்ச்சின்னா அதை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இவர் மட்டும்தான் ஊழல் பண்ணாரா இந்தியாவில், வேற யாரும் இல்லை. நான் சொல்கிறேன், அம்புட்டு பயலுகளும் ஊழல் பேர் வழிகள் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது மற்ற மற்ற மாநில மற்ற மாவட்ட கட்சிகள் எல்லாமே ஊழல் பேர் வழிகளாக தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து ponmudi செஞ்சது சொல்லக்கூடாதா பொதுவெளியில்? ponmudi வந்து ஊழல் பண்ணியிருக்காரு.
இல்ல, அதான் ஐயா சொல்ல சொல்லக்கூடாதுன்றாங்க.
அப்போ அதுதான் எனக்கு வந்து புரியல.
கரைப்பட கைக்கு சொந்தக்காரர்
என்ன ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மதவாத சக்தி எதிர்க்கிறது நமக்கு முக்கியமாக இருக்கணுன்றாங்க. நம்ம மதவாத சக்தியை எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் ம ஊழலை வந்து விட்டுடுங்க ஒரு பக்கம் அப்படின்றாங்க. இந்த ஊழல் தான் மதவாதத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு செல்லுது. நீங்கள் எப்போவுமே பாருங்கள், இந்த ஊழல் பணங்கள் இருக்க, ஊழல் பண்ண கொள்ளை அடித்து வச்ச பணத்தை வந்து நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சிங்கன்னா ஒரு பத்து ரூபா டொனேஷன் கொடுப்பீங்க. என்ன உழைக்காமல் சம்பாதிச்சு வச்சிருந்தீங்கன்னா வந்து டொனேஷன் கேட்டால் ஐயாயிரம் பத்தாயிரம் தூக்கி கொடுப்பீங்க. அப்போ இந்த ஊழல் பண்ணி இந்த அரசியல்வாதிகள் ஊழல் செஞ்சு சம்பாதிச்சு வச்சுக்கிற காசு தான் வந்து மதக்கலவரங்களுக்கு இந்தியா முழுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. அது வந்து அது திமுக, அதிமுக அல்லது மற்ற கட்சி, இந்த கட்சி, இது மதசார்பற்ற கட்சி, இந்த மண்ணாங்கட்டி கட்சி, இந்த கட்சியெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த காசு வந்து இது போன்ற கலவரங்களுக்கு பயன்படுதுன்றது தான் வேதனையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் இது போன்ற ஊழல்களை நாம் கண்டிக்க வேண்டிய கடமையில் இருக்கும்.
இல்ல, இன்னைக்கு ஐயா வந்து இன்னைக்கு திமுக முன்னோடியா இருக்கிறாரு, முன்னோடியா இருக்கிறாரு.
அதை விட்டுட்டு
இன்னைக்கு நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்திருக்கு, அமைச்சர்கள் ஊழல் செய்யலைன்னு இன்னைக்கு இந்த அந்த அளவுக்கு திமுக அமைச்சர்களுக்கு இன்னைக்கு முட்டை கொடுக்குறாரு.
இப்போ நீங்கள் என்கிட்ட நான் வந்து திமுக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், எங்க தம்பி ponmudi யை பற்றி விவாதிக்க வேண்டாம், அவன் ஒன்றா நம்பர் முல்லை மாதிரி முடிச்சு வைக்க பையன் இப்படி வந்து ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இப்படி கொள்ளை அடிச்சிருக்கான், உயர்நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு, இதுக்கப்புறம் நான் அவனுக்கு முட்டு கொடுக்க தயாரில்லை தம்பி, வேற சப்ஜெக்ட் பேசுவோம் தம்பின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்.
என்ன காரணம்? அப்ப அதையும் அவர் சொல்ல மாட்டாரு.
அப்படியே அண்ணன் அப்படி பேசியிருந்தாங்கன்னா நானும் கை தட்டியிருக்கலாம். ஆனால் அண்ணன் என்ன பண்ணுறாரு, உயர்நீதிமன்றம் தானே கொடுத்தது, இன்னும் இருக்கு இல்லை, எங்கே உச்சநீதிமன்றம் போவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலைன்னு சொல்றாரு.
அந்த மீசையில் எதுவும் ஒட்டாது. ஏன்னா ஒரு விதமான ஒரு கெமிக்கல் தடவி அந்த மீசை இப்படி தடவுறதில்ல, அந்த மீசையில் வந்து விழுந்தாலும் மண் ஒட்டாது. ஆக நான் என்ன சொல்கிறேன், உச்சநீதிமன்றம் நீங்கள் போகலாம், மாற்று கருத்து இல்லை. உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு வந்து உறுதிப்படுத்தப்படும் சொல்லி நம்ம சொல்ல முடியாது. நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு கூட சொல்லப்படும். இன்று அதை வந்து அதாவது அரசியல் முதல் அதிகார வர்க்கம் வெளியும் ஊழலை திளைக்குது. நீங்கள் அடித்து வச்சுக்கிற கோடிக்கணக்கான காசுல ஏதோ ஒரு சிலது தூக்கி வீசி நீங்கள் சொன்னால் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வாங்கப்படும். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
அப்ப இவர் வந்து நீதிமன்றங்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு நீதி பரிபாலனம் பண்ணுதுன்னு சொல்ல
இல்ல
இருக்காங்கன்ற நானே சொல்றேன்.
வர்றாரா?
இல்லை இல்லை
ஐயா ஐயா தான் சொன்னாரு.
என்ன பேசுறாரு?
நான் சும்மா இருங்க.
இல்ல நீதிமன்றமே சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, அங்க மட்டும்தான் நான் உண்மையை சொல்றாங்கன்னு.
நீதித்துறை இல்லை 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 நவகீதன் இல்லை பாருங்க, நீதித்துறையில் வந்து நூறு விழுக்காடு நேர்மை உண்மை அதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை, கரெக்டாக நடக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
அங்கேயும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்காங்க.
ஐயா ஒத்துக்கிட்டாரு, அது அப்படியே சொல்றாரு, இங்க உள்ளதுல எல்லாமே அப்படின்ட்டார்.
அங்கே அங்கேயும் வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் நேர்மை உண்மையாக வந்து பணி செஞ்சாலும் இருபத்தஞ்சி சதவீதம் வாங்குறாங்க. அது வந்து அமர்வு நீதிமன்றத்தில் இல்லை, செஷன் ஜேஎம் கோர்ட்லேருந்து session court, high court, supreme court வரையிலும் இது நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன் சமீபத்தில் கூட வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி பேசும்போது சொன்னார் இல்லையா, யாரும் வந்து யோகியனுங்க இல்லை, எல்லாம் அரசியல்வாதி கையை காலை பிடிச்சிட்டு போய் அவங்க நீதிபதிகள் ஆனவங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, சொன்னாரா இல்லையா?
ஆமா சொல்லியிருக்கிறாரு. ம்
அப்போது இதெல்லாம் வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது, நடக்க வாய்ப்புகள் இருக்கலாம். மேபி நான் சொல்கிற நீதிபதி காசு வாங்க வேண்டாம், பிபி வாங்கலாம் இல்லை அரசு தரப்பா.
இல்ல ஐயா அந்த நம்பிக்கையில தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். நாங்க உச்சநீதிமன்றத்துல போய் வந்துருவோம் அப்படின்னு சொல்றாருன்னா அதுல ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்கு. ஐயா ஏதோ ஒரு நம்பிக்கையில பேசிட்டு இருக்காரு.
ஆர் என் இளங்கோ வழக்கறிஞர் வந்து அவர் ஒரு திறமையான வழக்கறிஞர். அவர் வந்து நான் வந்து எங்கள் வழக்கெல்லாம் கூட நிறைய எடுத்திருக்காரு. அவர்கிட்ட கொடுத்த வழக்கை வந்து திறமையாக வந்து இறுதி வரையிலும் ஃபைட் பண்ணுவார். நேற்று கூட வந்து ஜெயச்சந்திரன் சார்கிட்ட, அதாவது நீதியரசர் ஜெயச்சந்திரன் கிட்ட அவர் வாதம் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு எடுத்து சொல்லும்போது, நீங்கள் அரசு துறை செயலாளராக இருக்கும்போது தான் இந்த வழக்கு இவர் மேலே போடுறதுக்கு அனுமதி கொடுத்ததுன்றது நீங்கள் மனசில் வச்சுட்டு தீர்ப்பு சொல்லுங்கன்னு இருக்கார். அப்படின்னு என்ன அர்த்தம் புரியுதுங்களா? மிரட்டுறாரு, ஒரு விதமான மிரட்டுறாரு.
மிரட்டுறாரு. ம்
யோ, உண்மையை சொன்ன நாங்க மிரட்டுறோமா? ஏன் இந்த அநியாயம் பண்றீங்க?
நீ நீங்கள்
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவரியா.
இல்ல நீதிபதியவே ஆனா
நீ அவரை உட்காந்து வச்சுட்டு அவர் என்னமோ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்திக்கிட்டு இருக்காரு.
இல்லை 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 இல்லை
உண்மையை தானே சொன்னாரு அவர். இங்க பாரு, அவர் அரசு அவர் அரசு சட்டத்துறை செயலாளர்.
உண்மையிலே தைரியசாலி தான். நீங்க நீதிபதியே மிரட்டுறீங்க பாத்தீங்களா?
அரசு சட்டத்துறை செயலாளராக ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது அவர் மீது வந்து பொய் வழக்குகள் புனையப்பட்ட போது அந்த வழக்குக்கு பரிந்துரை பண்ணுறது சட்டத்துறை செயலாளராக இருந்த மாண்புமிகு நீதியரசர் தான். அதே நீதியரசர் அதே வழக்கை வந்து மறுபடியும் அது நீ கீழ் நீதிமன்றத்தில் எல்லாமே இல்லை, அவர் விடுவிக்கப்பட்ட பின்னாடி அவர் மீது இவரை எடுத்து அது மேலே அது சொத்தா இது சொத்தைன்னு சொல்லி ஒரு எண்பத்தோரு பக்கம் எண்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு இதாக பண்ணி அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி மூன்று ஆண்டுகள் தீர்ப்பை கொடுத்து அதுக்கப்புறம் அவருடைய முதலமைச்சர் ப அமைச்சர் பொறுப்பையும் நீக்கி அவர் எம்எல்ஏ பொறுப்பையும் நீக்கி அவரை மூன்று ஆண்டு ஜெயிலில் போட்டு அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் அவர் ஐம்பது லட்சம் பொண்டாட்டி ஐம்பது லட்சம் மொத்தமே ஒரு லட்சம். உங்கள் குற்றச்சாட்டு ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் தான். இதில் ஒரு கோடி ரூபாய் இவங்க பிடிங்குவாங்களா? அதில் சிறையில் வேற ஐம்பது.
அதுல வேற கவலையா இருக்கு உங்களுக்கு, அதுல வேற உங்களுக்கு கவலையா
கருமா கருமையா கருமா
இல்லை இல்லை அண்ணன்
இருக்கு, அதை வேற புடிங்கிக்குவாங்க மறுபடியும்.
இல்லை இல்லை ஒரு நீதி தீர்ப்பு கொடுக்குற லட்சணம் இது.
இல்லை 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 அண்ணன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறாரு இல்லையா அண்ணன்? இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நானும் சொல்றேன், அவர் நீதி அரசராக இன்னைக்கு நீதிபதியாக இருக்கார். நீங்கள் அந்த தீர்ப்பு வாசிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அந்த வழக்கு தானா முன் வந்து நீ உயர் நீதிமன்றம் எடுத்து விசாரிக்குது இல்லையா? விசாரிக்கும் போது அது வெளியே இவங்க என்ன மணலை எடுத்து கயிறாக திரிச்சிட்டு இருந்தாங்களா, இல்லை வேற மாதிரி எதுனா பண்ணிட்டு இருந்தாங்களா? நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இவர் அப்போ அந்த வழக்கு பதிவு செய்யப்படும் போது இவருடைய அனுமதி வாங்கி தான் இந்த வழக்கை போட்டாங்க அவர் மீது. அதனால அவரே வந்து விசாரணை பண்ணாருன்னா அதில் நீதி கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பதிவாளருக்கு லெட்டர் அனுப்புனீங்களா? அப்படி லெட்டர் அனுப்பியோ அல்லது அவரை மாற்றி வேற நீதிபதியை கொண்டு இந்த வழக்கு விசாரிக்கணும்னு சொல்லி அப்போ நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா அது நீங்கள் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். இது போன்ற பல வழக்குகள் இருக்குது. அதை அதாவது ஊழல் வழக்குகள் மட்டுமில்லை, கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட வழக்குகள் கூட சரி, அந்த நீதிபதிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நீதிபதி விசாரிச்சாருன்னா எனக்கு நீதி கிடைக்காதுன்னு சொல்லி ச குற்றம் சாட்டப்பட்ட நபர், இது வந்து அமைச்சர்களுக்கு மட்டும் இந்த உரிமை இல்லை, என்னை போல் நாங்களே எத்தனை நீதிபதிகள் அப்படி வந்து மாற்றிருக்கோம் இவர் வேண்டான்னு சொல்லி அமர்வு நீதிமன்றங்களில். அதேமாதிரி உயர் நீதிமன்றங்களில் கூட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து துப்பாக்கி திரைப்படம் வரும்போது அந்த துப்பாக்கி திரைப்படத்துக்கு எதிராக நான் வழக்கு போடும்போது அப்போ கே என் பாஷா என்கின்ற ஒரு இஸ்லாமியர் இருந்தார். அப்போ நாங்கள் போடும்போது அந்த பதிவாளர் இது பண்ணி கே என் பாஷா பெஞ்சுக்கு போகும்போது இல்லை அவர் முஸ்லீமாக இருக்கார், அவர் அவர் என்ன பண்ணுவார், ஒரு மாதிரியாக இது பண்ணுவார், நாங்கள் அவர் வேண்டாம்னு சொன்னோம். உடனே வந்து பானுமதியும் சசிதரன் தலைமையிலான ஒரு அமர்வு நீதிமன்றம், சாதாரணமான நபர், எங்களை போன்ற நபர்களே அந்த இந்த நீதிபதிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதிவாளருக்கு நாங்கள் முறையாக கடிதம் அனுப்பி அது அனுப்பும்போது மாற்றப்படும் போது நீங்கள் என்ன பிடுங்கிட்டா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம்?
இது நியாயமான கேள்வி தானே. இதுக்கு ஐயா தான் வந்து பதில் சொல்லணும்.
நான் நானே சொல்றேன், இல்லை இல்லை இந்த ஜெயச்சந்திரன் கேளுங்க,
எங்களுக்கு டைம் கொடுக்கவே இல்லை, டைம்
ம்
ஜெயச்சந்திரன் அதிமுக ஆளு, ஜெயலலிதா என்ன சொன்னா ஜெயலலிதாவுடைய நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து ஜெயலலிதாவுடைய ஆளு, ஜெயலலிதா சொல்லி தான் இவர் எங்க மேல பொய் வழக்கப்பட்டாரு, இவரே தீர்ப்பு சொன்னார்னா ஜெயலலிதா என்ன சொன்னாலும் அதே தீர்ப்பா சொல்லுவாரு, அதனால இவரை மாத்துங்கன்னு சொல்லி பண்ணிருக்கலாம் இல்லை.
கொடுக்கல.
நீங்க நீங்க தானே ஆட்சி வேறங்க, மாநிலத்தில் உங்க ஆட்சி தானே நடக்குது, ஏன் பண்ணல?
ஏன் பண்ணல? அவங்க
அதை விட்டுட்டு தீர்ப்பு சொல்ல வர நேரத்துல இதை வந்து இப்படி சொல்லி மிரட்டுறது இது எந்த வகையான நியாயம்?
மனசுல வச்சுக்கிட்டு தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு.
இது எந்த வகையான நியாயம்?
ஐயா நீ நீங்க நியாயமான கோரிக்கை சொல்லியிருந்தா பரவாயில்ல,
சொல்லுங்க.
கண்ணு இங்க பாரு, இந்த தீர்ப்பு எங்களுக்கு ஏற்புடையது அல்ல.
நீதிபதியே மிரட்டுறீங்க பார்த்தீங்களா திமுக காரங்க.
இந்த தீர்ப்பின் மீது நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் கண்டிப்பாக வழக்காடி உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அவருடைய துணைவியாருக்கு விடுதலை பெற்று தரப்படும்.
நீங்க பிரிட்டிஷ் கவுன்சில் கூட போங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களோட விவாதமைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி.